அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, திராவிட அரசு இது வந்து ஒரு சமூக அரசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையாலுமே ஜாதிய அரசாக மாறி ரொம்ப நாளும் ஆகிறது. ஒரு சாதிய கட்சியாக மாறிவிட்டது. பிஜேபி எப்படி இந்து கட்சியாக இருக்கிறதோ அதே போல் திமுக என்பது ஒரு சாதிய கட்சியாக இப்போது மாறி இருக்கிறது. ஏன்னா அனைத்து ஜாதியினருமே திமுகவில் இருக்கிறார்கள். ஆனாலும் பட்டியலின மக்களுக்கு மட்டும் திமுக அரசு அநீதியை செய்து கொண்டே இருக்கிறது. ஆவணக்கொலை நடந்தால் கண்டுகொள்வதில்லை. அதே போல நீர்த்தேக்க தொட்டியில் மலத்தை கண்ட கலந்தாலும் கண்டுகொள்வதில்லை. கோவிலுக்கு அரசு கோவிலில் பட்டியலின மக்கள் நுழை நுழைய தடை விதித்தாலும் இந்த திராவிட அரசு கண்டுகொள்வதில்லை. ஆனாலும் இந்த திராவிட அரசு நாங்கள் சமத்துவ அரசு, சகோதரத்துவ அரசு என்று கூவிக்கொள்வதுண்டு. மக்கள் அவ்வளவு ஏமாளிகள் அல்ல. இப்போ புதுசாக ஒன்று வந்திருக்கு. க ஆசிய விளையாட்டில் ஜெயித்த தங்கை கார்த்திகாவை இந்த சமூக நீதி அரசு புறக்கணித்திருக்கிறது. சமூக நீதி அரசுனா என்னங்க? அனைத்து மக்களையும் பாரபட்சமின்றி பார்ப்பதுதான் சமூக நீதி. இங்கே தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருப்பது கண்டிப்பாக சமூக நீதி அரசே கிடையாது. ஏன்னா எஸ்சி எஸ்டி மக்களை பற்றி இந்த அரசு கண்டுகொள்வதில்லை. சமீபத்தில் கூட எஸ்சி எஸ்டி மக்களுக்காக ஒதுக்கிய நிதியை திரும்பி மத்திய அரசுக்கு அனுப்பிய அரசுதான் இந்த திராவிட சமூக நீதி அரசு. இப்படி திமுகவை சொல்லிக்கொண்டே போகலாம்.